எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி Tamil ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதுல உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம youtube லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க, காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேரா பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸா வருங்க, கிராஸா கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம வந்து கல்கத்தால மெயினாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. கல்கத்தால வாங்க முடியாத ரேட்டை விட இங்கே வந்து நம்ம கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதாவது வந்து இப்போ இந்தியா ஃபுல்லாக நம்ம சரக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து கல்கத்தால இருந்து இந்தியா முழுவதுமே ஹோல்சேல் வியாபாரியை நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்றீங்க. உங்களுக்கு வந்து இன்னுமே நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி தரோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக போட்டாங்க. எல்லாமே வந்து நீங்கள் கல்கத்தா போனாமே போனாலுமே வாங்க முடியாத ரேட்டுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் கல்கத்தா போய் ஒரு லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கேஜ், ரூம் வாடகை, ட்ரெயின் டிக்கெட்டு, இதுலேயே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் போயிருங்க. சரிங்களா? அங்கே போனால் நீங்கள் எழுபதாயிரம் ரூபா வாங்க முடியும். நம்மள்ட்ட அப்படி இல்லைங்க. மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க. அதாவது வந்து இப்போ பெரிய ஒரு ஆஃபராக போட்டிருக்கிறோம். இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சரக்கு ஃப்ரீங்க. அதாவது இந்த டிஸ்கவுண்ட் வந்து மிகப்பெரிய ஆஃபருங்க. எங்கேயுமே யாருனாலும் இந்தியா முழுவதுமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சட்டை ஐட்டம்லாம் பார்த்துருவோங்க.
இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட்டுங்க, இரநூறுவாங்க இதனுடைய ரேட்டு. நம்ம கொடுக்குற ரேட்டு நூற்றி இருபது ரூபாங்க. இப்போ நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாங்க. இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஷர்ட்டுங்க, இரநூத்தி அறுபது ரூபா வெளியே விற்கிறாங்க. நம்ம ரேட்டு நூற்றி எண்பதுங்க. இப்போ வந்து வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாருங்க, இதுல போட்டிருக்க ரேட் எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டு தானுங்க. உங்களுக்கு இரநூத்தி பத்து ரூபா போட்டுருந்துச்சுன்னா நூத்தி அஞ்சு ரூபாங்க. அதான் மார்க்கெட் ரேட் முன்னூத்தி பத்து ரூபாங்க. இப்போ நான் போட்டிருக்க பாருங்க, உதாரணத்துக்கு இந்த டபுள் பாக்கெட் ஷர்ட் வந்து மார்க்கெட் ரேட் வந்து முன்னூத்தி முப்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் ரேட் போக நம்ம இரநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருந்து இப்போ வந்து நம்ம நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. டபுள் பாக்கெட்டே வந்து நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வந்துருங்க. தையல் பாத்தீங்கன்னா மூணு தையல் வந்துருங்க. அதாவது வந்து தையல் வந்து மூணு தையலுங்க. சைஸ் வந்து எம் எல் எக்ஸ்எல்ங்க, நூத்தி பத்து ரூபாய்ங்க. இதுல வந்து நீங்க சிங்கிள் பாக்கெட் எடுக்கும் போது இந்த மாதிரி வந்துருங்க. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க. இது வந்து லாஃபர் காட்டன் ஷர்ட்டுங்க, நல்ல ஹெவி குவாலிட்டி. ஸ்டாக் வந்து ஃபுல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு எத்தனை ஷர்ட் வேணா எடுத்துக்கலாங்க. வெறும் எண்பது ரூபாய்க்கு லாஃபர் ஷர்ட் கொடுக்குறாங்க. இதனுடைய ஒரிஜினல் ரேட்டு மற்ற கடையில் விற்கிறது இரநூத்தி நாற்பது ரூபா. நாங்களே டிஸ்கவுண்ட் போக நூத்தி அறுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம். இப்போ வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே மாதிரி தாங்க இதுல பாத்துக்குங்க, இதுல போட்டிருக்கிற ரேட் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா ஷர்ட்டுமே வந்து பாதி ரேட்டு தானுங்க. லைக்ரா ஷர்ட் பாருங்க, வெறும் எண்பத்தி அஞ்சு ரூபா, எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. மற்ற லைன்ல விற்கிற இரநூத்தி இருபது ரூபா, நம்ம விற்கிற ரேட்டு நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இப்போ பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க லைக்ரா ஷர்ட்டு. இந்த மாதிரி ஐட்டங்கள் ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் இருக்குங்க. இது பாருங்க, நூத்தம்பது ரூபா ஷர்ட்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் வருங்க. ஆஃப் ஹேண்ட் லைக்ரா ஷர்ட்டு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. மார்க்கெட் ரேட் இரநூறுவா, நம்ம விற்கிற ரேட்டு நூற்றம்பது ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட்னால எழுபத்தஞ்சு ரூபாங்க. பூரா இன்டர்லாக் தையலுங்க, நல்லா இருக்கும். தையல் ஃபினிஷிங் எல்லாமே கம்மியாக கம்மியாக கொடுக்கறதுனால குவாலிட்டி மட்டமாக இருக்காதுங்க, எல்லாமே ஹெவியாக இருக்குங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஷர்ட் இருக்குங்க. ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம ஷர்ட் ஆரம்பமாகுதுங்க. பிராண்டட் ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க. ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க. பாருங்க, மூணு சைஸ் வந்துடும். எம் எல் எக்ஸ்எல் எண்பது ரூபாங்க லாஃபருங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து தொண்ணூறு ரூபாயில ஒரு ஐட்டம் இருக்கு, எம் எல் எக்ஸ்எல். அடுத்து வந்து டபுள் பாக்கெட் எடுத்தீங்கன்னா நூறு ரூபாங்க. இந்த மாதிரி டபுள் பாக்கெட் எடுத்துட்டீங்கன்னா நூறு ரூபா தான். சரிங்களா? அந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து எல்லாம் டபுள் ரேட் பூராமே ஆஃப் ரேட்டா போட்டுட்டுங்க. அதே மாதிரி பாக்ஸ் ஷர்ட் பாருங்க. பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கேங்க. ஓப்பனாவே நம்ம சொல்லிடுறோம்.
பாக்ஸ் ஷர்ட் பாருங்க, எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டுருங்க. பிராண்டட் ஷர்ட்டுங்க. இதனுடைய விலை வந்து நம்ம முந்நூறுரூவா. இப்போ ஆஃபர் ரேட்ல வந்து நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா ஒன்று ரைட்டு வருங்க, ஒன்று ரெண்டு கொஞ்சம் ப்ராப்ளமா வரும். அந்த ஷர்ட் வந்து பாக்ஸ் ஐட்டமே நம்ம நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. கட்டுக்கு நாலு நாலு ஷர்ட் வருதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டுக்கு நாலு நாலு சைஸ் சைஸுங்க. உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆயிரக்கணக்கான ஷர்ட்டு குடோன்ல ஸ்டாக் இருக்குங்க. இங்க சாம்பிள் தான் வச்சிருக்கோம். குடோன்ல வந்து பயங்கரமான ஸ்டாக் வச்சிருக்காங்க. ஒரே கஸ்டமர் பத்து லட்ச ரூபாய்க்கு பில் போட்டாலும் சரிங்க, இருபது லட்சத்துக்கு பில் போட்டாலும் சரி, எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் குடோன் இருக்கு. இங்க வந்து சாம்பிள் மட்டும் தான் வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா முந்நூறுரூவா ஷர்ட்டு, ரெண்டு குவாலிட்டி இருக்கு. உங்கள்ட்ட சொல்லிடுறேன். முந்நூறுரூவா ஷர்ட்டு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா ஷர்ட்டு நூறுரூவா, வெறும் நூறுரூவாய்க்கு பாக்ஸ் ஷர்ட். இது பாருங்க, பள்ளிப்பாளையம் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. நம்ம பிராண்டட்லேயே பண்றோம். அப் டு டேட்டுன்னு போட்டுருங்க பாருங்க. மார்க்கெட்ல பழைய சட்டை வச்சு அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லேபிள்ல இருக்கும். இது அப்படி இல்லைங்க, நம்மளே தயார் பண்றது பூராமே அப் டு டேட்டுங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோங்க. இப்போ டிஸ்கவுண்ட் ரேட்ல நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே அப் டு டேட் பிராண்டட் தாங்க. அதே லேபிள் எல்லா பக்கம் ஒரே லேபிள் தான் இருக்கும். பழைய ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க ஒரே லேபிள் வராது. புது ஷர்ட்ல தான் உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே லேபிள் வரும். உள்ள லேபிள் இருந்து எல்லா லேபிளும் ஒரே லேபிளா வரும். இது வந்து வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுல இருந்து நாற்பது சைஸ் வரைக்குங்க. மும்பை ஜீன்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ரேட்ல போடுறது. இப்போ வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஏகப்பட்ட சரக்கு இருக்குங்க. இருபத்தெட்டுல இருந்து நாற்பது வரைக்கும் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாங்க. உங்க சாய்ஸ் என்ன சைஸ் வேணா எடுத்துக்கலாங்க. இருபத்தெட்டு நாற்பது வரைக்கும். இங்க சாம்பிள் தான் வச்சிருக்கோம் பாருங்க. சாம்பிளே எவ்வளவு வச்சிருக்குன்னு. குடோன்ல உங்களுக்கு எத்தனாயிரம் பீஸ் வேணாலும் கிடைக்குங்க. இப்போ நான் போட்டிருக்க ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஹெவி ஜீன்ஸுங்க. மும்பை இடத்துல கொஞ்சம் ஹெவி நல்ல குவாலிட்டிங்க. ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் ஹெவி குவாலிட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுநூறுவா எழுநூறுவா ஹோல்சேல் ரேட்ல விற்கிறாங்க. நம்ம ரேட் வந்து நானூறுரூவா, டிஸ்கவுண்ட் போக வெறும் இரநூறுவா தான் உங்களுக்கு. இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் எத்தனை பேண்ட் வேணா எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்கத்தால இருந்து சரக்கு வந்து டைரக்டாகவே அனுப்பிச்சுட்டு இருக்கோங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பாரு ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சரக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சரக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸ் ஃப்ரீயாக நம்ம கொடுத்துருவாங்க. நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்க ஜென்ஸாக இருந்தால் ஒரு ஷர்ட்டு, லேடிஸாக இருந்தால் ஒரு சுடிதாரு, குழந்தைகளா இருந்தால் ஒரு ஃப்ராகு, எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஒரு ட்ரெஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ முழுசாக பார்த்துட்டு நம்மளோட சரக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆடைகள் வந்து ஃப்ரீங்க. நன்றிங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.